நம்ம யாழினியை முடிச்சு விட்டாங்க அப்படின்ற நிலமை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறி போயிடுச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாக்டர் வந்துக்கிட்டு இனியாவை பார்த்து, யாழினி நல்லா இருக்கியாம்மா, சாப்பிட்டியாம்மா, நான் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ நல்லா சாப்பிட்ணும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைமில் நீ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியே நிறைய இடம் வந்து சுற்றக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவில் போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது, அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கிட்ட சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம இனியா கிட்ட யாழினி பேரை சொல்லி சொன்ன உடனே இந்த அமுதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நினச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இனியா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தப்பு பண்ணுறாங்க, இனியாவும் யாழினியும் சேர்ந்துக்கிட்டு. அப்போது யாழினி கர்ப்பமா இல்லையோ, இனியாவோட பேரை மாற்றி வச்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா ஆடிட்டு இருக்காங்களோ அப்படி இப்படின்ற மாதிரி இந்த அமுதாவுக்கு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டு வர ஆரம்பிச்சிருது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு எப்படா இந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவத்துக்கிட்ட சொல்றது, இந்த நாதேரிய நாய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல்றதை ஏற்றுக்கவே மாட்டான், நம்ம சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்பவும் மாட்டான், எப்படியாச்சும் நம்ப வைக்கணுமே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இந்த நல்ல சிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சுட்டான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல சிவமே வந்துட்டு என்ன இது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும், எதுக்காக அந்த டாக்டர் வந்துட்டு இனியாவை பார்த்து யாழினின்னு சொல்லிட்டு வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நல்ல சிவமே நம்ம யாழினிக்கிட்டையும் அதுக்கப்புறம் கௌரி கிட்டையும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம யாழினியும் கௌரியும் வந்துட்டு எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கூட சரி ஓகே நீங்க ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க, அது மட்டும் இல்லாம நான் இப்போவே அந்த டாக்டரை வர வச்சு அவங்க முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிடலான்னு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் அந்த டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா கையோட நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறா. இப்போது இந்த நல்ல சிவன் வந்துட்டு ஒரு சரியான ஆக்டிங்கை வந்து போடுறாரு. டாக்டர், என் மருமக இனியாவுக்கு இப்போ எப்படி இருக்குது, குழந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக்அப் பண்ணி சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யாழினியை காட்டி இனியான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினி ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக அதிர்ச்சி. யாழினி இருந்துட்டு அவ்வளோதான்டா நம்ம கதை முடிஞ்சுது, டாக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக்அப் பண்ணிக்கிட்டது இனியான்னு சொல்லிட்டு பேரை சொல்லி தான் நம்ம செக்அப் பண்ணிக்கணும். அப்போது இனியான்ற பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வயிற்றுல வந்து குழந்தை இருக்கு அப்படின்றதெல்லாம் ஓகே தான், ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இனியா தான் இது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அடையாளம் காட்டினாங்க அப்படின்னா நம்ம வசமாக சிக்கிக்கிட்டோம், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால தப்பிக்கவே முடியாது, இளங்கோவோ இளங்கோவை வந்து விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பிரித்து எடுத்துருவாங்க, இதுக்கப்புறம் சாகரத்தை தவிர வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அமுதா இருந்துட்டு அவ்வளோதான் உங்க கதையை முடிக்க போறேன், யாழினி இனியா ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்க நாடகம், உங்க எல்லாரோட கதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிய போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அதே மாதிரி தான் நல்ல சிவம் நல்ல சிவம் வந்துட்டு என்ன டாக்டர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, என் மருமக இனியாவை செக்கப் பண்ணி எதனா ஒன்று சொல்லுங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அந்த டாக்டர் திரு திரு திருன்னு முழிக்கிறாரு. ஏன்னா எதுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட வந்து இனியா உண்மையாக சொல்லிட்டாங்க, நான் தான் இனியா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அ நாடகம் ஆட வேண்டியதா இருந்துச்சு. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க. அதனால டாக்டர் வந்துட்டு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த சமாளிக்கிறது மட்டும் இல்லாம, கரு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமுதாவுக்கு ஒரு சரியான மிகப்பெரிய பல்ப வந்து பார்த்தீங்கன்னா குடுக்கப் போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.